தமிழக அரசு புதுவாழ்வு திட்ட உறுப்பினர்கள் அனைவருக்கும் தொடர்ந்து பணி வழங்க கோரி சென்னையில் இரண்டாவது நாளாக 500க்கும் மேற்பட்டோர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த 2005ஆம் ஆண்டு தமிழக அரசு ஊரக வளர்ச்சித்துறையின் கீழ் புதுவாழ்வு திட்டம் என்ற அமைப்பை ஏற்படுத்தியது. இந்த திட்டத்தில் 2 ஆண்டுக்கு ஒருமுறை ஒப்பந்த அடிப்படையில் 11 ஆண்டுகளாக தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் இனி எழுத்து தேர்வு முறையில் இதற்கு பணியாளர்களை தேர்ந்தெடுக்க அரசு முடிவு செய்துள்ளது. இதனை கண்டித்து சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகே உள்ள அன்னை தெரசா வளாகத்தில் ஏராளமான தொழிலாளர்கள் இரண்டாவது நாளாக உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
கடந்த 11 ஆண்டுகாலமாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம். கிராமப்புறங்களில் வந்து வறுமை ஒழிப்புக்காக நாங்கள் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பெண்கள் சங்கங்கள், கூட்டமைப்புகள் உருவாக்கியிருக்கோம். அவங்களுக்கான வாழ்வாதாரத்தை வந்து செஞ்சுருக்கோம். இளைஞர் திறன் வளர்ப்பு பயிற்சியெல்லாம் செஞ்சுருக்கோம். ஸோ தொடர்ந்து 11 வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கடந்த நாலு வருஷமாக வந்து அப்ரைசல் பெனிஃபிட், அதாவது பணி மதிப்பீடு செஞ்சு தான் எங்களுக்கு வந்து ஊதிய உயர்வு கொடுப்பாங்க. ஸோ அந்த பணி மதிப்பீடு வந்து செஞ்சுருக்காங்க. இது வரைக்கும் அந்த பணி மதிப்பீட்டு தொகை வழங்கப்படவில்லை. இந்த 4 ஆண்டு காலமாக நாங்களும் தொடர்ந்து கேட்டுட்ருக்கோம், மனு கொடுத்துருக்கோம், போராட்டம் செஞ்சுருக்கோம். ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு செவி சாய்ப்பும் இல்லை, அதுக்கான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை இந்த மாநில அலுவலகம். ஸோ அதை கண்டித்து தான் நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து ஒரு முற்றுகை முறையீடு போராட்டமாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.